Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தின் தலைவர் அண்ணன் பொன் முருகேசன் அவர்கள். வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
தொடர்ச்சியாக அதிமுக அந்த கட்சியை நோக்கியும் திருச்சியினுடைய மாநகர் மாவட்ட செயலராக இருக்க சீனிவாசன் நோக்கியும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. என்னதான் பிரச்சனைன்னு கொஞ்சம் மக்களுக்கு விளக்கி சொல்ல முடியுமாண்ணே?
தின அரசியல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளராக சீனிவாசன் என்பவர் பதவி வகித்து வருகிறார். அவர் அதிமுகவை சார்ந்தவர். திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நகர செயலாளராகவோ ஒன்றிய செயலாளராகவோ அல்லது மாவட்ட துணை செயலாளராகவோ மாநில பொறுப்புகளிலோ அல்லது தலைமை நிலை பொறுப்புகளிலோ யாருமே அதிமுகவில் இல்லை. அந்த வகையில் ஒரே ஒரு நபர் மட்டும், அதாவது சுரேஷ் குப்தா என்ற ஒரே ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் மட்டும் மார்க்கெட் பகுதி செயலாளராக அதிமுகவில் பொறுப்பு வகிக்கின்றார். அவர் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிர விசுவாசியாகவும் இருந்திருக்கின்றார். எம்ஜிஆர் காலம் முதல் ஜெயலலிதா அம்மா காலம் வரைக்கும் இன்றைய வரைக்கும் எடப்பாடியார் வரைக்குமே அவர் வந்து தீவிர விசுவாசியாக இருந்திருக்கிறார். இந்த சீனிவாசன் அம்மா ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு அந்த கட்சியை விட்டு விலகி அமமுகவில் சேர்ந்தவர். அமமுகவில் சேர்ந்த பிறகு கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு மீண்டும் அதிமுகவில் இணைகிறார். அவர் இணைவதற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சுரேஷ் குப்தா தான் உதவியாக இருக்கின்றார். அந்த வகையில் சீனிவாசன் அவர்களை திமுகவினுடைய ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு பழனியாண்டி அவர்கள் சீனிவாசன் அவர்களை ஒரு பொது மேடையில் தகாத வார்த்தைகளை கூறி திட்டுகிறார். அப்பொழுது இந்த சுரேஷ் குப்தா அவர்கள், உங்களை ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர் இவ்வாறு அசிங்கப்படுத்துகிறார், அவமானமாக இருக்கிறது, ஆகவே நீங்கள் கண்டன அறிக்கை விடுங்கள் என்று சொல் சொல்கின்றார். இல்லை என்றால் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம், அதற்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு முன்பாக தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த பலரையும் அந்த கட்சியிலிருந்து நீக்கம் செய்திருக்கின்றார். இதையெல்லாம் தட்டி கேட்கும் பொழுது இவருக்கும் சீனிவாசனுக்கும் இடையே ஏற்கனவே சிறு சிறு சலசலப்புகள், வாய் தகராறுகள் இருந்திருக்கிறது.
இந்த நிலையில் பழனியாண்டி அவர்கள் திட்டியதை கூறும் பொழுது கோபமடைந்த சீனிவாசன் அவர்கள் என்ன பண்றாருன்னா, எப்ப பார்த்தாலும் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணதுல இருக்கீங்க, அவன் சொன்னா சொல்லிட்டு போறான், என்ன தானே சொல்லிட்டு போறான் அப்படி மாதிரி இவர் பேசும்பொழுது, ஏங்க உங்களை பேசினாங்க எங்களை பேசினாங்க பேசினாங்க, இது கட்சிக்கு அவமானம், அதனால நீங்க வாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண சொன்னா கேட்டால் என்னங்க எனக்கு ஜாதி சொல்லி திட்டுறீங்க, அப்படி கே கேவலமாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது வாக்குவாதம் முத்திருது. இது எங்கே நடக்குது? தில்லைநகரில் இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர மாவட்ட செயலாளர் சீனிவாசன் அலுவலகத்தில் நடக்குது. அதன் பிறகு என்ன பண்றாரு, இவர் ஏற்று கேட்டுட்டாரு அப்படிங்கிறனால இவரை கட்சி பதவியில் வந்து எடுத்துறாப்புல. யாரு? சீனிவாசன் என்ன பண்றாரு, சுரேஷ் குப்தா வைத்து வந்த மார்க்கெட் பகுதி செயலாளர் பொறுப்புல இருந்து எடுத்தார். தன்னை எதிர்த்து பேசிவிட்டார், தனக்கு பிரச்சனைகளை உண்டு செய்கிறார், நாம் திமுக கூட நெருக்கமாக இருக்கின்றோம், ஆனால் இவர் நம் நம்மளை பிரச்சனையை இழுத்து விடுகிறாரே என்ற நோக்கத்தோடு என்ன பண்றாரு, இவர் கட்சியை விட்டு எடுத்து விட்டுறாரு.
வேற எதுவும் முன்விரோதம் அந்த மாதிரிலாம் இல்லையா?
முன்வரதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் தானே மாவட்ட செயலாளராக உருவாக்குறாரு.
சரி சரி
இன்னொரு கட்சிக்கு போனவரை மாநகர் மாவட்ட செயலாளராக பரிந்துரை பண்ணி அவர் இந்த இடத்துக்கு கொண்டாந்து உட்கார வச்சதே தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சுரேஷ் குப்தா தான்.
ம் சரி.
நம்ம கொண்டாந்து சேர்த்து விட்டோம், நம்ம இப்படியா சாதி சொல்லிக்கிட்டாரு, கோவப்படுறாரு, அப்படி கட்சியை விட்டு எடுத்து விட்டாரு, நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்கள இருந்த ஒரு சில பகுதியில் இருந்த பொறுப்பாளர் எடுத்து விட்டாரு அப்படிங்கிற கோபத்தில் என்ன பண்றாரு, கேள்வி கேட்கும்போது இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகளாயிருது. அதனால என்ன பண்றாரு, சாதி இவரை திட்டி போடுறாரு. திட்டி விட்டோம்னா இவர் இங்கே உள்ள மற்ற பொறுப்பாளர்கிட்ட சொல்றாரு, அதிமுகவோட சில பொறுப்பாளர்கிட்ட சொல்றாரு, யாருமே எந்த நடவடிக்கை எடுக்கல. அதன் பிறகு என்ன பண்றாருன்னா மன வெறுத்து போய் நம்ம சொல்றதை கேட்க நாதி இல்லை, அதிமுகல நமக்கான பிரதிநிதி கிடையாது அப்படிங்கிறனால என்னகிட்ட வராங்க.
ம் ம்
என்னகிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன்.
ம்
அதிமுகவை பொறுத்தவரை தலைமை நிலைய பொறுப்புல கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயலாளராக இருக்கின்றார். அவைத் தலைவராக தமிழ் மகன் உசேன் அவர்கள் இருக்கின்றார். துணை பொதுச் செயலாளராக வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த கே பி முனுசாமி இருக்கின்றார். இன்னொரு துணை பொதுச் செயலாளராக முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நத்தம் விஸ்வநாதன் இருக்கின்றார். பொருளாளராக திண்டுக்கல் சீனிவாசன், அவரும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர். தலைமை நிலை செயலாளராக எஸ் பி வேலுமணி இருக்கின்றார், அவர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். இன்னும் முக்கிய பொறுப்புகளில் வகிக்கக்கூடிய Namakkal Thangamani, C V Shanmugam Vanniyar, R V Udhayakumar அவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர்.
ஓ எஸ் மணியன் இருக்கின்றார், அவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். விஜயபாஸ்கர், காமராஜ் இவர்களெல்லாம் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் எல்லாம் மேல்மட்ட பொறுப்பாளர்கள். ஆனால் பள்ளர் சமுதாயத்திலேயோ பறையர் சமுதாயத்திலேயோ அல்லது அருந்ததியர் சமுதாயத்திலேயோ அல்லது இருக்கக்கூடிய எழுபத்தாறு எஸ்சி பிரிவில் இருக்கக்கூடிய எவரேனும் ஒருவரையோ மேல்நிலை பொறுப்பாளராக இந்த அதிமுக நிர்வாகிகள் நியமனம் செய்யவில்லை என்பதுதான் வேதனையான விஷயம். இந்த மேல்மட்ட பொறுப்பில் ஒரு தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவரோ, ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவரோ, ஒரு அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களோ இருந்திருந்தால் இங்கு நடக்கக்கூடிய அநீதிகளை பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எளிதில் சொல்லியிருக்க முடியும். அவர்கள் அந்த செய்தியை தலைமைக்கு கொண்டு சென்றிருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லாத காரணத்தினால்தான் இவர் சி சுரேஷ் குப்தா அவர்கள் என்ன பண்றாரு, இந்த விஷயத்தை தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களுடைய விடிவு காலத்திற்காகவும் பட்டியல் சமூக மக்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் பாடுபடுகின்ற பொன்முருகேசனை நாடி வருகின்றார். அப்போ நான் விஷயத்தை கேட்கும் பொழுது அவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது முதலாவதாக அவர் செய்தியாளர்களை சந்தித்து தன்னுடைய தரப்பு நியாயத்தை சொல்கின்றார். அதன் பிறகு என்னிடம் வந்து சட்டப்படியான விஷயங்களை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். சட்டப்படியான விஷயங்களை நான் புகாராக கொடுக்கும் பொழுது இருபத்தி ஐந்தாம் தேதி புகார் கொடுக்கின்றோம். தில்லைநகர் காவல் ஆய்வாளர்கிட்ட கொடுக்குறோம், தில்லைநகர் சரக ஏசிட்ட கொடுக்குறோம், எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி திருச்சி மாநகர ஆணையர் காவல் ஆணையர் அவர்கிட்ட கொடுக்குறோம், எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எஸ்எஸ்டி ஆணையத்தில் கொடுக்குறோம், டிஜிபி சார்ட்ட கொடுக்குறோம், எந்த நடவடிக்கை எடுக்கல. இவர் என்ன பண்றாரு, இதுக்கு இடையில சீனிவாசன் என்ன பண்றாரு, ஏசி தங்கப்பாண்டியன் அவர்களை பல லட்சக்கணக்கான பணங்களை கொடுத்து இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமல் இருப்பதற்கு அனைத்து வேலைகளும் செய்கிறார்.
எஃப்ஐஆர் போடக்கூடாது.
எஃப்ஐஆர் போடக்கூடாது அப்படின்னு எல்லா வேலைகளும் செய்கிறார். இந்த பொய் புகார் பொய் புகார்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் நாங்கள் தொடர்ந்து போராடிட்டே இருக்கோம். அந்த கடைசியாக என்ன பண்றோம்னா பதினேழாம் தேதி மூணாவது மாதம் பதினேழாம் தேதி பிசிஆர் நீதிமன்றத்தில் ஒரு புகார் கொடுக்குறோம். அதை அடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒரு புகார் கொடுக்குறோம். நாங்கள் இத்தனாம் தேதியிலேருந்து புகார் கொடுத்துட்டே இருக்கோம், எந்த நடவடிக்கை எடுக்கலை, எஃப்ஐஆர் பதிவு செய்ய மாட்டாங்க, பதிவு செஞ்சு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுட்டு அவங்க விசாரணை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கும் பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணுறாங்க, எதுவாக இருந்தாலும் சரி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் அதுக்கப்புறம் நைட்டோட நைட்டு இரவோடு இரவாக என்ன பண்ணுறாங்கன்னா எஃப்ஐஆர் ஃபைல் எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண உடனேயே எஸ்சிஎஸ்டி சட்டத்தின்படி அந்த எஃப்ஐஆர் நகலை உடனடியாக வன்முக வன்கொடுமைக்கு ஆளான நபரிடம் கொடுக்கணும்.
ம்.
ஆனால் அந்த எஃப்ஐஆர் காப்பியை அவங்க கொடுக்கல.
இந்த நகல் வந்து கொடுக்கணும் பாதிக்கப்பட்டவருக்கு.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டா அந்த நகலை உடனடியாக காலம் தாழ்த்தாமல் யார் வன்கொடுமைக்கு ஆளானார்களோ அவர்களிடம் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த காவல்துறையில யாருமே கொடுக்கல.
ம்.
ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது, மூணாவது நாள் என்ன பண்றாரு சுரேஷ் குப்தா, எஃப்ஐஆர் காப்பி வாங்க தில்லைநகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு.
ம்.
அப்ப அங்க தில்லைநகர் ஏசி உட்காந்துட்டு என்ன பண்றாரு, இன்னைக்கு அஞ்சு மணிக்கு விசாரணைனா ஏழு மணிக்கு எஃப்ஐஆர் காப்பி வாங்க போறவர்கிட்ட சம்மணம் கொடுத்து இன்னைக்கு வந்து நீ ஆஜரான மாதிரி கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரை காட்டுறாரு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, ஏங்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆஜராக வேண்டிய சம்மனை ஏழு மணிக்கு கையெழுத்து வாங்குறீங்க, இது வந்து நியாயம் இல்லை, நான் வந்து உங்கள்கிட்ட விசாரணைக்கு ஆஜராக நான் வரலங்க, நீங்கள் நான் எஃப்ஐஆர் காப்பி வாங்க தான் வந்திருக்கேன், எஃப்ஐஆர் காப்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இல்லை நீ கையெழுத்து போடு, நாளைக்கு வந்து ஆஜராகு அப்படின்னு சொல்லி நான் வேற சம்மன் ரெடி பண்ணு சொல்லி என்ன பண்ணுறாரு, அதே சம்மனை அதே தேதியை போட்டு அடுத்த நாள் காலைல வந்து ஆஜராகிற மாதிரி இவர் என்ன, இவர் படிக்க தெரியாது, இவர் என்ன பண்ணுறாரு, கையெழுத்தை போட்டு வாங்கிறார், கையெழுத்து வாங்கிறார்.
சுரேஷ் குப்தா அவர்களுக்கு படிக்க தெரியாது.
படிக்க தெரியாது, அதாவது ஓரளவுக்கு படிப்பார் வழிய இந்த சட்டத்திட்டமாக இருக்கிறது அதெல்லாம் அவருக்கு தெரியாது.
ம். ஓரளவு படிப்பார். ஆ. ஓகே ஓகே ஓகே. சரி.
இவர் என்ன பண்ணா இவருக்கு இவரோட அறியாமையை பயன்படுத்தி கையெழுத்து வாங்கிறார்.
ம்.
கையெழுத்து வாங்கிட்டு அடுத்த நாள் வர சொல்றாரு. அடுத்த நாள் இவர் சுரேஷ் குப்தா காவல் நிலையம் போறாரு.
ம்.
அங்கே ஏசி இல்லை, நான் ஃபோன் பண்ணுறப்ப அவங்க சொல்லி அனுப்பி விட்றாங்க.
ம்.
ஆனால் அடுத்த நாள் ஏசி வரல, அடுத்த நாள் சம்மன் கொடுக்கல. இதுக்கு இடையில சீனிவாசன் என்ன பண்றாரு, உயர்நீதிமன்றத்தில் டைரக்ஷன் வாங்கிட்டு வர்றாரு.
ம்.
டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து பிசிஆர் கோர்ட்டில் ஆஜராகிறாரு.
ம்.
ஆஜராகும் பொழுது நாங்கள் எங்களோட தரப்பை சொல்கிறோம், இந்த மாதிரி காவல்துறை வந்து இந்த வழக்கில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க எதிரிக்கு, அதனால் இவருக்கு வந்து கன்சர்ன் பேரில் வந்து வெளி வெளி மாவட்டத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்கும்போது
ம். ம்.
அவங்க க நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் கையெழுத்து போடுறதுக்கு உத்தரவு போடுறாங்க.
ம்.
இவர் கையெழுத்து போடுறாருங்க. கையெழுத்து போட்டுருக்கும் பொழுது இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் யார், தங்கப்பாண்டியன், ஏசி தங்கப்பாண்டியன் ஒருதலை பட்சமாக செயல்படுறாரு, காசு வாங்கிட்டு எதிரிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறான்னு சொல்லி இவரோட விசாரணையில் எங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம், உயர்நீதிமன்றம் போகிறோம், விசாரணை அதிகாரி மாற்றணும்னு சொல்லி போகிறோம்.
ம். ம். ம்.
இந்த விஷயம் தெரிஞ்சோடனே இவர் என்ன பண்ணுறாரு, உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணுறாங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை மாற்றினாக்க நம்ம இவர்கிட்ட வாங்கின காசுக்கு பதில் சொல்லுவோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இவர் என்ன பண்ணுறாரு, இந்த வழக்கை முடிக்கிறதுக்கு மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டு, வழக்கு உண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்லி ஒரு அப்போ ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி இவர் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காரு.
ம். ம். ம்.
யார், சுரேஷ் குப்தா மன உலகத்தில் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காரு. வேட்டியோட, சாரி வேட்டிங்கிற ஒரு துண்டோட ஒரு பனியனோட வீட்டில் இருக்கார்.
ம்.
இங்கேருந்து ஒரு உமா மகேஸ்வரின்னு நினைக்கிறேன், மகேஸ்வரின்னு நினைக்கிறேன், அந்த எஸ்ஐ இந்த ரெண்டு கான்ஸ்டபிளோட போயிட்டு கையெழுத்து கேட்குறாங்க. சின்ன சீட்டு, ஆனால் ஒரு பக்கம் இங்கிலீஷில் இருக்கும், ஒரு பக்கம் தமிழில் இருக்கும், சின்னதாக இருக்கும், எழுத்து தெரியாது.
ம்.
இல்லை கையெழுத்து போடுங்க, ஏசி வாங்கிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க எதுவுமே படித்து பார்க்காம எப்படி கையெழுத்து போடுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு சார்ஜ் ஷீட்டு போடணுங்க, எல்லாம் உங்களுக்கு நல்லது தான் பண்ண போகிறோம் அப்படின்னா இவர் என்ன பண்ணுறாரு, கையெழுத்து போட்டு கொடுத்துறாரு. கையெழுத்து போட்டுட்டு எனக்கிட்ட அந்த காப்பி அனுப்பும்போது என்ன பண்ணுறாரு, இது மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டு அப்படின்னு தெரிய வருது. இந்த காப்பி என்ன பண்ணுறாரு, அவங்க பொண்ணுக்கிட்ட போய் காமிக்கும் போது அந்த பொண்ணு படித்து சொல்லுது, இந்த கேஸை வந்து முடிக்கிறாங்கப்பா, அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் அதிர்ச்சி ஆகி என்ன பண்ணுறாரு, எங்கள்கிட்ட சொல்கிறாரு.
ம்.
சொன்னதுக்கப்புறம் இது வந்து காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க, இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இந்த குற்ற வழக்கில் சீனிவாசனை குற்றவாளியை சேர்த்துருக்கிற இந்த குற்ற வழக்கில் A C C Thangapandian, inspector Sivakumar, ம எஸ்ஐ மகேஸ்வரி மற்றும் ரெண்டு கான்ஸ்டபிள் ரெண்டு பேர்த்து அஞ்சு பேர்த்தையுமே குற்றவாளியை சேர்க்கணும்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணுறோம், மனு அனுப்பி விட்றோம்.
ம்.
மனு மனு அனுப்பி விட்றோம்னா உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்பொழுது என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்கை என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நாங்கள் வந்து சேஞ்ச் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் தானே கேட்டிருக்கோம்.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, சேஞ்ச் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் கேட்டிருக்கீங்க, எம்ஓ பண்ணுறா சொல்கிறாங்க. நீங்கள் கீழமை நீதிமன்றத்தில் உங்களுடைய குறைகள் உங்களுக்கு என்னென்னலாம் நடந்திருக்கோ அதெல்லாம் சொல்லுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் சொல்லும்போது என்ன சொல்கிறோம், எஸ்சி எஸ்டி சட்டம்
ம். ம்.
பதினஞ்சு ஏ படி சாட்சியை விசாரணை செய்யும் பொழுது விசாரணையின் போது வீடியோ பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் எங்களை யாரை சுரேஷ் குப்தாவை ஒரு தடவை கூட வீடியோ பதிவு செய்யலை, அவர் தரப்பு சாட்சி யாருன்னு கேட்கல, புகார் என்னைக்கு புகாரில் வந்து என்னைக்கு சம்பவம் நடந்துச்சு, எந்த தேதி நடந்துச்சு அப்படிங்கிற விஷயமும் இல்லை, அதையும் கேட்டு தெரிஞ்சிக்கல, உங்கள் தரப்பில் எத்தனை சாட்சி இருக்குங்கிறது கேட்கல, சாட்சிகளுடைய பேரை வாங்கலை, பேர் லிஸ்ட்டை வாங்கலை, எதுவுமே வாங்காமல் இவர் என்ன பண்ணுறாரு, கண்மூடித்தனமாக சீனிவாசன் வாங்கின காசுக்காக இந்த வழக்கு வந்து பொய் வழக்குன்னு சொல்லி முடிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டாருங்க.
ம். ம்.
உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் சொல்கிறோம், இதெல்லாம் சொன்னோன்னா இதெல்லாம் பதிவு பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, நீங்கள் கீழமை நீதிமன்றத்தில் உங்களுடைய கிரிவன்ஸ் எல்லாத்தையுமே உங்கள் கருத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லுங்கள், அங்கே சரியான நடவடிக்கை இல்லைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு லிபர்ட்டி இருக்குது, நீங்கள் உயர்நீதிமன்றத்தை வந்து நாடலாம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
சரி சரி அந்த அந்த லெவல் அப்படி இருக்குது. இப்போ இந்த வழக்கு முடிக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணாங்க, காவல்துறை உதவியோட இந்த வழக்கை முடிக்கிறதுக்கு அத்தனை வேலைகளும் பார்த்துட்டு இருக்காங்க.
சீனிவாசன் தரப்புல.
சீனிவாசன் தரப்புல சீனிவாசன் தரப்புல அத்தனை வேலைகளையும் காவல்துறை யாரு அது நல்லா பார்த்துக்கோங்க.
ம். ம்.
திமுக பீரியடில் அரசு நடந்துட்டு இருக்கு, திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
முழுக்க முழுக்க இந்த ஏசி சிவபாண்டி என்ன பண்றாரு, அதிமுக மாநகர மாவட்ட செயலாளர் காப்பாத்துறதுக்கு அத்தனை முயற்சியும் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அப்போ இந்த நாடு இந்த உலகம் எங்க போயிருக்குன்னு பாருங்க. பட்டியல் பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்படுறான், அவங்க நீதி கிடைக்கல, முழுமையான விசாரணை நடக்கல, அதுக்குள்ள விசாரணையை முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றான் அப்படின்னா அந்த காவல்துறை அதிகாரி எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலா இருப்பான்னு பாருங்க.
ம்.
இது வந்து யாரும் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். நீ விசாரணை பண்ணணும், உடனே எஃப்ஐஆர் போட்டு நீ அவன் நீதிமன்றத்தில் போயிட்டு டேரக்ஷன் வந்து ஆஜராகிறான், ஆஜரான ரெண்டே நாள்ல நீ முடிக்கிற அப்படின்னா அப்போ நீ எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருப்ப, எவ்வளவு பெரிய அயோக்கியரா இருப்ப நீங்க.
அப்போ அதை கேட்க நாதி இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்கன்னா, அந்த சட்டத்துக்கு வலிமை என்ன நினச்சிட்டாங்கன்னா, தெரியாமையே புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து இந்த சட்டத்தை ஏற்றினாரு, அன்னைக்கே எழுதி வச்சாரு. நல்ல வேலை இந்த மாதிரி சட்டங்கள் இல்லைன்னா பட்டியல் சமூக மக்களுக்கு இந்த நாட்டில் வாழவே தகுதி இல்லாத ஒரு நாடாக இருக்கும், ம மக்களாக மாறி இருப்பாங்க. அப்படி இந்த சட்டம் இருந்துமே அவர் என்ன பண்றாரு, தங்கப்பாண்டியன் எதிரிக்கு சாதகமாக செயல்பட்டு இருக்கார். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த வழக்கை நாங்கள் முடிக்க விட மாட்டோம். ஏன்னா எங்கள் தரப்புல நிறைய விஷயங்கள் இருக்கு. விசாரணை பண்ணலை, வீடியோ பதிவு பண்ணலை, எங்கள் தரப்பு சாட்சிகளை கேட்கல, அந்த புகாரில் என்ன தேதி என்ன ச என்ன நாள் அப்படிங்கிறத நாங்கள் குறிப்பிட்டோம், அதை கேட்டு தெரிஞ்சுக்கல, எதுவுமே பண்ணலை. அவசர அவசரமாக இவர் என்ன பண்ணால் அந்த வழக்கை க்ளோஸ் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்குறாரு. இதை நாங்கள் நீதிமன்றத்தில் வந்து எங்களுக்கு சம்மன் வரும், சம்மன் வரும்போது நாங்கள் சொல்லுவோம். சொல்லும்போது நீதிமன்றம் மூலமாக வழக்கை ம தொடர்ச்சியாக நடத்துறதுக்கான அத்தனை வேலைகளும் பார்ப்போம். ஒருவேளை நீதிமன்றம் காவல்துறை செய்தது சரி என்று சொல்லும் பட்சத்தில் நிச்சயமாக தனிப்பட்ட நபரான வழக்குகளையும் நாங்கள் தாக்கல் செய்து சீனிவாசனை குற்றவாளியாக இந்த வழக்கில் தண்டனை வாங்கி கொடுக்காமல் விடவே மாட்டோம். சில பேருக்கு தெரியும், தெரியாது இந்த சட்டம் எப்படி, இந்த சட்டத்தோட வீரியம் எப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாது, சீனிவாசனை கூட தெரியாது, இந்த காவல்துறை அதிகாரி கூட தெரியாது. ஆனால் இந்த சட்டம் மிக வீரியமானது, மிக கடுமையானது. கண்டிப்பாக தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்தி கண்டிப்பாக சீனிவாசனை இந்த வழக்கில் குற்றவாளியாக நிப்பாட்டாமல் விட மாட்டோம். ஒன்று. ரெண்டாவது, அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் ஒருவேளை நீதிமன்றம் இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ளும், மீண்டும் விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அப்படி தவறும் பட்சத்தில் இந்த வழக்கில் சீனிவாசன் சீனிவாசனோடு அவருக்கு உடந்தையாக இருந்த, குற்றத்துக்கு உடந்தையாக இருந்த ஏசி தங்கப்பாண்டியன், தில்லைநகர் சரக ஏசி தங்கப்பாண்டியன், தில்லைநகர் காவல் ஆய்வாளர் சிவகுமார், தில்லைநகர் உதவி ஆய்வாளர் மகேஸ்வரி மற்றும் இரண்டு காவலர்களை குற்றவாளியாக சேர்த்து அவர்களுக்கும் இந்த வழக்கில் தண்டனை பெற்றுக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
இப்போ இது குறித்து நீங்கள் அதிமுக தலைமைக்கு நீங்கள் தெரிவிச்சிருக்கீங்களாண்ணே?
அதிமுகவில் எங்கள் தரப்புல சில ஆளுங்க போய் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சட்டசபை நடந்துட்டுருக்கு, அதனால கொஞ்சம் எங்களால் வேகமாக முடிவெடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், தலைமையிலே சில ஆட்கள் பேசும்போது எங்கள் தரப்புல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்குமே எங்கள் தரப்புல தேவேந்திர வேளாண் சமுதாய சமுதாயத்தை சேர்ந்தவங்கள திருச்சியில் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒம்பது சட்டமன்ற தொகுதியிலுமே நகர செயலாளர் கிடையாது, ஒன்றிய செயலாளர் கிடையாது, பகுதி செயலாளர் கிடையாது, இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் துணை துணை செயலாளர் கிடையாது, பொருளாளர் கிடையாது, பொதுக்குழு உறுப்பினர் கூட கிடையாது. பொதுக்குழு உறுப்பினர் அந்தஸ்தில் உள்ளவர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் பாருங்க, சீனிவாசன் மாவட்ட செயலாளர், சீனிவாசனோட அத்தை மகன் சீனிவாசன் மாவட்ட செயலாளர், சீனிவாசனுடைய அத்தை மகன் வாசுதேவன் காஜா காஜாப்பேட்டை பகுதி செயலாளர், வெள்ளமண்டி சண்முகம் சீனிவாசனுடைய பெரியப்பா மகன் அண்ணன், அவரு எம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர்.
இவர் எப்படின்னா காஜாப்பேட்டை பகுதி செயலாளராக வெள்ளமொண்டி சண்முகம் இருக்காரு. அதை எடுத்துட்டு அவருக்கு எம்ஜிஆர் மன்ற செயலாளராக பொறுப்பு கொடுக்குறாரு. அவர் இருந்த பகுதி செயலாளர் இடத்துல அவரோட அத்தை மகன் வாசுதேவனுக்கு பகுதி செயலாளர் பொறுப்பை கொடுத்து அழகு பார்க்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாவட்ட இளைஞர் பாசறை தலைவராக அவருடைய அக்கா மகன் பரத்குமாருக்கு பொறுப்பு கொடுக்குறாரு. ரோஜர் இவர் வந்து பாலகர் பகுதி செயலாளர். இவர் என்ன பண்றாரு, இவர் யாருன்னா சீனிவாசனுடைய மனைவியுடைய உறவினர், அவருக்கு பாலகர பகுதி செயலாளர் பொறுப்பு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட கோனார் சமுதாயத்தை சேர்ந்த இவர் சீனிவாசன் அவர்கள் கோனார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் எந்த சமுதாயமாக இருக்கட்டும், எல்லா சமூகமும் முன்னேற வேண்டும் என்பதில் எனக்கு எந்த வித கருத்து வேறுபாடும் இல்லை. ஆனால் எங்களுடைய சமூகத்தை புறம் தள்ளிவிட்டு உங்களுடைய சமூகத்தை மட்டும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வளர்ப்பது ஏற்பு ஏற்றுக்கக்கூடிய விஷயமாக இல்லை. இது ஒரு தீண்டாமையாக நாங்கள் பார்க்குறோம். இதுதான் எங்களோட கருத்து. உங்க சமுதாயத்தில் இவ்வளோ பேரை சேர்க்கிற நீங்க, முக்கியத்துவம் கொடுக்குற நீங்க தேவேந்திர வேளாண் சமுதாயத்தில் ஏன் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி. இப்போ எம்பி ராஜான்னு சொல்லி ஒரு தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் மேலே அங்கே உள்ள சில நபர்களுடைய காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரால் அவர் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்படும் பொழுது அவர் என்ன பண்ணாங்கன்னா எந்த விதமான கேட்டு கேள்வியுமே இல்லாமல் தலைமையிலிருந்து அவரை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து எடுத்துறாங்க. ஆனால் சீனிவாசனை நாங்கள் எஃப் எஸ்சி எஸ்டி ஆக்டில் எஃப்ஐஆர் போட்டு நீதிமன்றத்தில் ஆஜராகி கையெழுத்து போட்டுட்டு இருக்கக்கூடிய நபர் நபராக இருந்தாலுமே அவரை வந்து பதவியில் வந்து எடுக்காமல் இருக்காங்க. அப்போது இது அதிமுகவுடைய தலைமை தலைமை நிலைய பொறுப்பாளர்களும் அதிமுகவுடைய செயலாளர் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களும் தீண்டாமையை கடைபிடிக்கிறார்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. பாருங்க, தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை புறக்கணி புறக்கணிக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை திட்டமிட்டு புறக்கணிக்கிறார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகுது. இந்த விஷயத்தை உடனடியாக கவனத்தில் கொண்டு எடப்பாடி அவர்கள் சீனிவாசனை பத பதவி நீக்கம் செய்யவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டம் தீவிரமடையும். தமிழகம் முழுவதும் இருக்கின்ற தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களை திரட்டி கண்டிப்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். சட்டசபை நடந்துட்டு இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீடை முற்றுகையிடாமல் இருக்கும். சட்டசபை முடிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டை முற்றுகை முற்றுகையிடுவோம். நியாயம் கேட்டு திருச்சியில் இருக்கக்கூடிய ஒன்பது தொகுதி ஆதி திராவிட மக்களையும் தேவேந்திர வேளாளர் சமுதாய மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்த தயாராக இருக்கும். இன்னொரு விஷயம் பாருங்க, எவ்வளோ ஒரு கேவலமான விஷயத்தை சீனிவாசன் செய்யறாரு பாருங்க. இந்த கீ ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு மாவட்ட செயலாளர் பதவி என்ன அப்படிங்கிறது கூட தெரியாம அவர் கீழ்த்தரமான ஒரு செயலை செய்கிறாரு. சீனிவாசனை எஃப்ஐஆர் போட்டு கைது செய்யலை. கைது செய்யணும்னு வலியுறுத்தி நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டுறோம். இந்த கிரைம் நம்பரில் இவர் குற்றவாளியாக இருக்காரு, எதிரியாக இருக்காரு, இவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வால் போஸ்டர் அடித்து ஒட்டுறோம். இந்த வால் போஸ்டர் என்ன பண்ணுறாரு, இவரோட தூண்டுதலின்படி கிழிக்க சொல்றாரு. அதை போய் என்ன பண்றாருங்க, பகுதி பாலகர பகுதி செயலாளர் ரோஜரு மற்றும் சிலர் என்ன பண்றாங்க, போய் நாங்கள் ஒட்டின போஸ்டெல்லாம் கிழிக்கிறாங்க. எங்கள் ஒட்டின போஸ்டரை கிழிச்சதுனால கூட பிரச்சனை கிடையாது. என் போஸ்டர் என் போட்டா போட்டிருந்து என் போ என் போஸ்டரை கிழிச்சா கூட ரைட்டு போடான்னு போயிடுவேன், அது பெருசாக நினைக்க மாட்டேன். ஆனால் பாருங்க, நாங்கள் பெரிதும் மரியாதையாகவும் தெய்வமாகவும் மதிக்கக்கூடிய புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படம் இருக்குது. அதில் தேவேந்திர வேளாள சமுதாய மக்களுடைய விடிவெள்ளியாக திகழக்கூடிய தியாகி இமானுவேல் சேகரனுடைய புகைப்படம் இருக்கிறது. இந்த நாட்டிற்காக முதல் தற்கொலை படையாக மாறிய வீரன் சுந்தரலிங்கனாருடைய புகைப்படம் முதல் இருக்கிறது. இத்தனை புகைப்படங்களும் இருந்தும் அது வேண்டுமென்றே அவர்களை அவமானப்படுத்தும் நோக்கத்தோட, இந்த சமுதாயத்தை அறிவுப்படு இழிவுபடுத்தும் நோக்கத்தோட, இந்த தலைவர்களை அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோட அந்த போஸ்டரை கிழிச்சது இருக்கு பாருங்க. இது எங்களால் ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கு. அதனால தான் என்ன பண்ணியிருக்கோம், எங்கள் தலைவர்களை அவமானப்படுத்தும் வகையில் போஸ்டர்களை கிழித்த அதிமுக மாநகர மாவட்ட செயலாளர் சீனிவாசன், பாலக்கரை பகுதி செயலாளர் ரோஜர் உள்ளிட்ட சமூக விரோதிகள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி புகார் அனுப்பியிருக்கோம். அந்த புகார் அனுப்பி இருபது நாளுக்கு மேலே ஆகியுமே இன்ன வரைக்கும் அந்த புகாரில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணல. இப்போ எஃப்ஐஆர் பதிவு பண்ண சொல்லி அதுக்கு உயர்நீதிமன்றம் போனோம். உயர்நீதிமன்றம் போய் இப்போ போன வாரம் தான் ஆர்டர் ஆனிச்சு, வெள்ளிக்கிழமை தான் ஆர்டர் ஆனிச்சு, வியாழக்கிழமை ஆர்டர் ஆனிச்சு. நாங்கள் கொடுத்த புகாரில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த நாங்கள் நாங்கள் எங்கள் சமூக இளைஞர்கள், பொதுமக்கள் ஒரு வன்கொடு வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டா, ஒரு பிரச்சனைக்கு ஆளாக்கப்பட்டா எதிரி மீது வழக்கு பதிவு செய்வதற்கு போராட வேண்டியது இருக்கு. அப்போ வழக்கு பதிவு செய்தால் அவர்களை கைது செய்வதற்கு போராட வேண்டியது இருக்கு. இல்லை ஒரு பக்கம் போட்டு கிழிச்சது உறுதியாகி போச்சு, அதுக்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கு மறுக்கிறாங்க காவல்துறை. இப்போ அதிமுக ஆட்சியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அதிமுக மாவட்ட மாநகர மா மா
ஒரே ஒரு சந்தேகம் இப்போ என்னன்னா, தொடர்ச்சியா வந்து அதிமுக மேல இவ்வளவு குற்றச்சாட்டுறீங்க, ஆனா திமுக வந்து ஆண்டுகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு திருச்சியில, ஒன்பதுமே வந்து திமுக கைவசம் தான் இருக்கு. இதை வந்து ஆளும் தரப்பான திமுக கவனத்தை கொண்டு போயிருக்கீங்களா அந்த பிரச்சனைகளை?